வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கோதுமை மாவு வச்சு இந்த ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நல்லா ஒரு பெரிய சைஸ் முட்டை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு தொண்ணூறு கிராம்லேருந்து நூறு கிராம் வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு. இந்த உப்பு போடுறப்ப இன்னும் ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்துச்சு. இப்போ வந்து நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு பதிலாக நான் மைதா கூட சேர்த்துக்கலாம். அப்படியே விஸ்கிலே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம், கட்டி இல்லாமல். ஓரளவுக்கு நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இந்த விஸ்கை எடுத்துகிட்டு கையில் வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தேவைப்பட்டால் சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அந்தளவுக்கு விட்டால் மட்டும் போதும். நல்லா அழுத்தம் கொடுத்து மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா பிசைஞ்சிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த இந்த மாவுடைய இந்த பதமே போதும். இப்போ பாருங்கள், நல்லா மாவு வந்து நல்லா திக்காயிடுச்சு. நல்லா வந்து இந்த கிராக் இல்லாமல் நல்லா வந்து நல்லா உருட்டி அதை அப்படியே மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஊறின மாவு பாருங்கள், முன்னாடி இந்த விட இப்போ கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை மறுபடியும் ஒரு முறை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பிசைஞ்ச மாவு நம்ம சப்பாத்தி கடையில் கொஞ்சமாக மாவு போட்டு அப்படியே நல்லா திக்காக வந்து இதை தேய்ச்சிக்கணும். இந்த திக்னஸ் வந்து தேய்ச்சிக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாலு பக்கமும் ஓரத்தில் வந்து ஒரே சமமாக வந்து கட் பண்ணிக்கணும். ஒரு கட்டர் வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த மாதிரி இதை கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன பீஸாக.
இப்போ கட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு நம்ம கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கு. எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது. சிம்மில் வச்சு அதை போட்ட உடனே அப்படியே வந்து நம்ம மிதமாக அப்படியே பபுள்ஸ் சின்ன வந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த ஸ்வீட்டை வந்து போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மிதமான தீயில தான் வச்சு வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோமா மேலே நல்லா வெந்துடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஏன்னா மாவு வந்து இது நல்லா திக்காக தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சா தான் எல்லாம் ஒரே ஈவனாக வெந்து வரும். அதனால் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒவ்வொன்றா நல்லா திருப்பி விட்டுக்கலாம். எல்லாம் ஒரே அளவில் ஒரே நிற நிறமாக எல்லாம் செவந்து வரணும். பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி செவந்து நல்லா வெடித்து நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. கோதுமை மாவு வச்சு நல்லா ரிச்சாக செய்கிற இந்த ஸ்வீட் வந்து நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ.